ஸோ கண்கொத்தி பாம்பு மாதிரி எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த இந்த வக்கீல் கௌதமனுடைய ஆதரவாளர்கள் அந்த கொட்டிவாக்கா குணா பெருசா பொருளை எடுத்துட்டு வரல, கூட வந்து அவங்களோட பிள்ளைகளும் வரலன்றதை தெரிஞ்சுக்கிட்டு 6 பேர் கரெக்டா 6 வண்டி எடுத்துக்கிட்டு 6 வண்டியில பொருளை நிறைய போட்டுக்கிட்டு கொட்டிவாக்க குணாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த வழியா நடந்து கரெக்டா இங்க வர இதை பார்த்து அந்த 6 பேரும் பொருள் எடுத்து போடுறா ஓடுறா ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு திம்மு திம்மு திம்முன்னு ஓடியா வர கண்ணு மிக்கிற நேரத்துல கரெக்டா இந்த முகம் இருக்கு பாத்தீங்களா, முகத்துல 6 பேரும் சேர்ந்து போட்டாங்க. ஃபர்ஸ்ட் கொட்டிவாக்கா குணா வந்து நிலை குலைஞ்சு இந்த இடத்துல கரெக்டா விழுந்துட்டாங்க. இங்க கொஞ்சம் வாங்கல. அந்த பக்கத்துல இருந்து வந்த 6 பேர்ல ஒருத்தன் வந்து முகத்துல வெட்டி இருக்கான். அந்த முதல் வெட்டி வாங்கின உடனே நிலை குலைஞ்ச கொட்டிவாக்கம் குணா கரெக்டா இந்த இடத்துல வந்து விழுந்துறாரு. இந்த இடத்துல தலை வச்சு இங்க வயிறு வச்சு இப்படி வாக்குல விழுந்திருக்காரு. ஆத்தான் தெரியாத அந்த 6 பேரும் சுத்தி நிட்டு போற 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 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா உடம்புல எங்கேயுமே பெருசா வெட்டாங்க. இவருடைய செல்வாக்க சரிக்கணும், இவருக்கு கொடூரமான மரணத்தை கொடுக்கணும், இந்த மாதிரி எவனும் பண்ணக்கூடாதுன்ற வெறியிலேயே அந்த 6 பேருமே இவருடைய முகத்திலேயே போட்டு கிட்டத்தட்ட 48 வெட்டி முகத்தை இந்த இடத்துல செதுக்காங்க. இப்ப அந்த இடத்துல நீங்க பாக்குறீங்க. நீங்க பாத்தீங்களா, இந்த இடம் ஃபுல்லா ரத்தத்துல இருந்திருக்கு நேத்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சதையோட சதையெல்லாம் காஞ்சு போயிட்டு இங்க பாருங்க, ஈ அடிச்சிருக்கு, எறும்பு எல்லாம் வருது, ஈ எல்லாம் சுத்துது பாருங்க.